Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தின் நூற்பயன் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். இதில் நாம் காண இருக்கும் ஸ்லோகங்கள் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகும். முதலில் நாம் இருபத்தி ஐந்தாம் ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் சிந்திப்போம். ஏனமா பத்சு கிருச்ரேஷு காந்தாரேஷு பயேஷு ச கீர்த்தயன் புருஷ கஷ்சித் நாவசீததி ராகவ என்பதாகும். ஏனம் இந்த பரமாத்மாவை, அதாவது சூரியனை, ஆபத்சு ஆபத்தான காலங்களிலும், கிருச்ரேஷு காந்தாரேஷு மிகவும் கடினமான காடுகளிலும், பயேஷு பயத்துக்கு காரணமான சாதனங்கள் நிதர்சனமாக இருக்கும் போதும், கீர்த்தயன் இந்த ஸ்தோத்திரத்தின் மூலமாக சந்தோஷிக்கச் செய்கிற கச்சித் அபி புருஷக எந்த மனிதனானாலும் ராகவ ராமா நாவசீததி துக்கத்தை அடையவே மாட்டான் என்பதாக பதவுரை அமைகிறது. இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை யாரானாலும் பாராயணம் செய்யலாம். அதிகாரிகளின் தாரதமிய நியமமே கிடையாது. அவ்விதம் நியமமாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறவன் ஒரு விதமான துக்கத்தையும் அடைய மாட்டான். எல்லா விதமான பயங்களும் அழிந்துவிடும். காடுகளில் வசிக்கும் கொடிய மிருகங்கள் முதலியவற்றால் யாதொரு விதமான உபாதையும் ஏற்படாது. எவ்விதமான ஆபத்தும் அருகில் வராது என்பதாக இதன் தாத்பரியம் அமைகிறது. தொடர்வது இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் ஸ்லோகங்களாகும். பூஜயஸ்வைனமேகாக்ரோ தேவதேவம் ஜெகத்பதிம் ஏதத் த்ரிகுணிதம் ஜப்த்வா யுத்தேஷு விஜயிஷ்யசி. அஸ்மின் க்ஷணே மகாபாஹோ ராவணம் த்வம் வதிஷ்யசி. ஏவமுக்த்வா ததாகத்ஸ்யோ ஜகாம ச யதாகதம். ஹே ராம, ஹே ராமா, தேவதேவம் தேவர்களுக்கு தலைவனாகவும், ஜெகத்பதி இந்த உலகத்திற்கு நாதனாகவும், ஏனம் இந்த பரமாத்மாவை ஏகாகிரக சன் ஒரே மனத்தோடு கூடியவனாக இருந்து கொண்டு பூஜையஸ்வ திருப்தி செய்து வை. ஏதத் இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை திரிகுணிதம் யதா ததா மூன்று தடவை ஆவருத்தி ஆகும்படி ஜப்வா ஜபம் செய்து யுத்தேஷு எந்த போர்களிலும் விஜயிஷ்யசி பகைவர்களை ஜெயித்து விடுவாய். ஹே மகாபாகோ, மூலபல யுத்தத்தில் காந்தர்வாஸ்திர பிரயோகத்தினால் உன் நிகரற்ற பாகுபலத்தை வெளிப்படச் செய்த மகாவீரனே, அஸ்மின் க்ஷணே இந்த நேரத்திலேயே துவம் நீ ராவணம் ராவணனை வதிஷ்யசி கொல்லப் போகிறாய். ஏவம் இவ்வாறு உக்த்வா சொல்லிவிட்டு ததா அப்பொழுதே அகத்யக அகத்திய மகரிஷி யதாகதம் ச வந்த வழியே ஜகாம சென்று விட்டார் என்பதாக பதவுரை அமைகிறது. ஹே ராமா, சூரியனை இந்த ஸ்தோத்திரத்தினால் உபாசிப்பது என்பது சூரியனை உபாசிப்பதாகவும் சூரிய மண்டலத்தில் அந்தர்வர்த்தியான பரமேஸ்வரனை உபாசிப்பதாகவும் ஹிருதய புண்டரீகத்தில் நிர்குண பிரம்மத்தை உபாசிப்பதாகவும் அதன் மூலம் ஸ்தூல சூக்ஷ்ம காரணம் என்ற மூன்று விதமான உபாசனம் சித்திக்கிறபடியால் மூன்று ஆவருத்தி இந்த ஸ்தோத்திரத்தை ஜபம் செய்து பகவானை திருப்தி செய்து வைக்க வேண்டும். அதன் மூலம் எந்த யுத்தங்களிலும் பகைவர்களை ஜெயித்து விடுவாய். ராவணனையோ இப்போதே ஜெயித்து விடுவாய் என்று இவ்விதம் அகஸ்திய மகரிஷி ராமபிரானுக்கு சொல்லிவிட்டு ஆகாய மண்டலத்தில் வேடிக்கை பார்க்க வந்திருந்த தேவர்களுடைய கூட்டத்தில் போய் சேர்ந்து கொண்டார் என்பதாக இதன் தாத்பரியம் அமைகிறது. நாளைய நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய மூன்று ஸ்லோகங்களையும் சிந்தித்து அதன் பொருளையும் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளையும் தொடர்வோம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.